ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா உருமன்குளம் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் நீங்கள் நான் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏக்கர் கம்ப்ளீட் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது. நாலு பக்கமும் நல்லா வேலி போட்டிருக்காங்க. ஸோ இந்த இருபத்தி ரெண்டு ஏக்கர் கூட உங்களுக்கு ஒரு பதினஞ்சு ஏக்கர் தேவைன்னா இதுக்கு பின்னால் இந்த லேண்டோட பின்னால் மங்கம்மா சாலை போகுது. லேண்டோடு சேர்ந்து மங்கம்மா சாலை. அந்த மங்கம்மா சாலை வந்து இந்த லேண்டை வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கு. மங்கம்மா சாலையுடைய மறு சைடில் பதினஞ்சு ஏக்கர். இது எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கு தேவையானால் இந்த இருபத்தி ரெண்டு போதும் அப்படின்னா இருபத்தி ரெண்டையும் வாங்கிடலாம். அதுக்கு மேற்கொண்டு வாங்கன்னா அந்த லேண்டும் கூட உங்களுக்கு இருக்குது. ஒரு ஏக்கருக்கு வந்து பதினாலு லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட் பதினாலாயிரம் ரூபா. நல்ல செம்மண் நிலமாக்கும். உங்களுக்கு ரோடு பேஸ் வந்து ரெண்டு பக்கம் இருக்கனால உங்களுக்கு இந்த லேண்டு வந்து கொஞ்சம் வேல்யூ அதிகமாக இருக்கிறதாக அவங்க தரப்பில் கேட்காங்க. ஏன்னா முன்னாலேயும் பாதை பின்னாலேயும் பாதை. இது ஒரு ஜங்ஷன்ல இருந்து ஒரு மூன்று முக்கு தார் ரோடு பஸ் ரோட்ல இருந்து இந்த பாதை ரெண்டாக பிரியுது. நாலாவது பாதை உங்களுக்கு வந்து இந்த மங்கம்மா சாலை. நான்கு பாதை பிரியையில் ஒன்று மங்கம்மா சாலை, மீதி மூணு தார் ரோடு. இது வந்து தார் ரோட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய ஃப்ரண்டேஜ். சுமாராக இது வந்து ஒரு அஞ்சூறு அடி குறையாது இருக்க வாய்ப்பு இருக்குது. சுமாரான ஒரு தேச அளவு தான் சொல்கிறோம். ரெண்டு பக்கங்களிலையும் முன்னாலேயும் பார்த்தீங்கன்னா அதே போல் பேக்கில் வந்து அந்த மங்கம்மா சாலையில் போகும்போதும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக விவசாயம், எல்லா இடமும் விவசாயம் தான் பண்ணுவாங்க. நல்ல நிலத்தடி நீர் உள்ள இடம். நாலு பக்கமும் சுற்றிலுமாக நல்ல வேலி போட்டு விட்டுருக்காங்க. அந்த மங்கம்மா சாலையில் வரக்கூடியது வந்து உங்களுக்கு இந்த இருபத்தி ரெண்டு ஏக்கருடைய பேக் சைடு வந்து ஒரு சைடும் இன்னொரு சைடு அந்த பதினஞ்சு ஏக்கருடைய ஃப்ரண்டேஜுமாக இருக்கும். அப்படி மொத்தம் மொத்தம் பார்க்கும்போது உங்களுக்கு முப்பத்தஞ்சு ஏக்கருக்கு மேல் இருக்குது.
ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அருமையான இடம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு விலையில வந்து கண்டிப்பாக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ தேவையானால் கால் பண்ணுங்க. இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம விலையிலையும் கண்டிப்பாக குறைச்சி பேசலாம். Okay, thank you.